ஆற்றார் அழிவசித் தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் பழி. பாத்துண் மறியவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கண் அவர். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணர். சாதலின் இன்னாத தில்லை இனித்தூஉம் ஈதல் இயையாக் கடை. தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல் நிகழ்வின் நிரந்தர நடுவர் அருமை அம்மா நெறியாளர் திருமதி உ. அமுதா முருகையன் அவர்களுக்கும் என்னுடன் பயணிக்கும் இனிமையான தமிழ் உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கத்தை திண்டுக்கல் சுசீலா மேரி தெரிவித்துக் கொண்டு இன்றைய குறள் பேசும் குரல் காணொலி நிகழ்வில் நானும் இணைந்தேன். நன்றி, வணக்கம்.